இன்ட்ரால ஒரு லோ பட்ஜெட் வண்டி பாக்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3,95,000 தான் சொல்றோம். அதுவும் வந்து நெகோசியேட் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா 3,30,000 ரூபாய் கேட்கிறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு வந்து மார்க்கெட்ல வந்து 5.25 5.5 வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் 4,95,000 தான் கேட்கிறோம். அதுவும் வந்து நெகோசியேட் பண்ணி தரேன். ரோடு வண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், காராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பொலேரோ பிக்கப்ல பெரிய வண்டி 9 அடி தொட்டி வரும். இதுல வண்டி வந்து பாத்தீங்கன்னா பைப் பாடி கட்டி வண்டி அட்டகாசமா இருக்கு. நிறைய பேர் வந்து டன்னேஜ் அதிகமா போட்டு ஓட்டுறதுக்கு கேக்குறீங்க. ஸோ டன்னேஜ் அதிகமா போட்டு ஓட்டுறதுக்கு டாடா ஏஸை விட மெகா எக்ஸல் வந்து நல்லா இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டு ஒரு ஃபேமிலி காரு வண்டி கத்துக்க போறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். வெறும் 80,000 ரூபாய்க்கு தான் இந்த வண்டி கொடுக்குறோம். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ் வந்து கிஷோர் பேசுறேன். சாய் மணிஷ் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வேரியன்ட்லயும் வண்டிங்க இருக்கு. Tata Ace, Dost, Intra, Bolero, camper, food truck எல்லா வேரியன்ட்லயும் நம்ம கிட்ட வண்டிங்க இருக்கு. ஒரு நல்ல வண்டி வேணும், காசே இல்லைனாலும் பரவாயில்ல, நேர்ல வாங்க. நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க. ஒரு நல்ல தரமான பொருளா உங்களுக்கு கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V10 2020-21 register வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியில வந்து எஃப்சி வந்து ஜனவரி 27 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. 2027 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். ஸோ அதனால இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் வந்து தோஸ்த் லோ பட்ஜெட்ல கேட்குறீங்க, பொலேரோ லோ பட்ஜெட்ல. ஸோ அது ஈக்குவல் வந்து இந்த வண்டி வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து ஒரு 3.5 3.75 லட்ச ரூபா வரைக்கும் கூட வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3,95,000 தான் சொல்கிறோம். அதுவும் வந்து நெகோசியேட் பண்ணி தரேன். சென்னையா இருந்தால் இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து ஒரு 3.75 3.5 3.75 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண வேணும் பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரால ஒரு லோ பட்ஜெட் வண்டி பாக்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து. இருக்கிறதுலே லோ பட்ஜெட் வண்டி. நம்ம இந்த வாட்டி வீடியோ போட்டுருக்கல, இது லோ பட்ஜெட் தோஸ்து. ஸோ இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா 2013 மாடலு, 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வண்டிக்கு வந்து ஒரு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா 3,30,000 ரூபாய் கேட்கிறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு தொட்டி, பாடி, இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு. சென்னையா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் 2023 model, single owner கண்டிஷன்ல இருக்குது.
இந்த வண்டிக்கு வந்து 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி, பாடி, இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன் இருக்குது. டயர்லாம் போட்டு 100 கிலோமீட்டர் கூட வண்டி முழுசாக ஓடல. பாடியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக கட்டின பாடி. ஸோ அதனால நீங்கள் எடுத்தால் எந்த ஒரு செலவும் இருக்காது இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு வந்து மார்க்கெட்ல வந்து 5.25 5.5 வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4,95,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியேட் பண்ணி தரேன். சென்னையா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு ஃபினான்ஸே வந்து 4.5 4.75 லட்ச ரூபா வரைக்கும் கூட ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலிரோ கேம்பர். அதாவது இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லோடு வண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், காராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் பீஸ் தான். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி வந்து ஒரு 1.5 வருஷம் கரண்ட்ல தான் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து ஒரு 10 மாதம் கரண்ட்ல இருக்குது. ஸோ இந்த வண்டியில வந்து உங்களுக்கு AC, power steering, power window, கார்ல என்னெல்லாம் ஃபீச்சர் இருக்குதோ எல்லாமே இதுலயே இருக்கு. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி எடுக்க போனீங்கன்னா 12 லட்சம் 12.25 லட்ச ரூபா வருது. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7,30,000 ரூபா கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு 6.50 6.80 வரைக்குமே இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நிறைய பேர் வந்து இந்த ஜாப் ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க, ஹார்பர் யூஸ் பண்றவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு லேபருக்கும் மெட்டீரியலுக்கும் ஏற்றின்னு போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி. வண்டி வந்து உங்களுக்கு பாடி, இன்டீரியரு, டயரு, ஏசி எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, முதல்ல பெஸ்ட்டாக என்ன பண்ண வேணா பண்ணி கொடுத்துடலாம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பு 1.3 இது. அதாவது பொலிரோ பிக்கப்ல பெரிய வண்டி, 9 அடி தொட்டி வரும் இதில். ஸோ நிறைய பேர் வந்து லைன் ஓட்டுறவங்க நிறைய பேர் இந்த வண்டி கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2021 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு வந்து 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி, டயரு, இன்ஜினு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7,80,000 கேட்குறோம். அதுவும் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வந்து இந்த வண்டி வந்து ரொம்ப டிமாண்ட்ல இருக்கு. புது வண்டி கூட இந்த வண்டி வரதில்லை, மேக்ஸ் பிக்கப் தான் வருது. ஸோ அதுக்காகவே இந்த வண்டி வந்து மார்க்கெட்ல கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். நேரில் வந்து வண்டி பாருங்க, ரேட்டு நீங்க யோசனை பண்ணாதீங்க. நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். சென்னையா இருந்தால் இந்த வண்டிக்கு வந்து மேக்ஸிமம் ஃபண்டிங் 7.5 லட்ச ரூபா வரைக்கும் வந்து இந்த வண்டிக்கு ஃபண்டிங் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி பாருங்க, உங்களால் பெஸ்ட்டாக என்ன பண்ண வேணும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து.
இது வந்து 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பைப் பாடி கட்டி வண்டி அட்டகாசமாக இருக்குது. 4 டயருமே உங்களுக்கு 80 to 90% வரைக்கும் இருக்குது. வண்டி வந்து கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி தான். ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து 6,10,000 ரூபா கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்கள். இந்த வண்டிக்கு வந்து 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இது 2019இல் 5 போல்டு வண்டி. இப்போ புது வண்டிலாம் 5 போல்டு வரது கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த வண்டி வந்து BS4ல் சாதா இன்ஜின் வண்டி, ரொம்ப நாள் இருக்காது. நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்மளால் பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டி, பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும். அதே மாதிரி இது ஊர் சைடில் கட்டுற மாதிரி பைப் பாடி தான் கட்டியிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ணி கொடுவோம் கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து லோனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 லட்ச ரூபா, 5.80, 60, 70 வரைக்கும் கூட லோன் வாங்கி கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தால், வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், நம்மளால் பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் 2017 மாடலு, 18 ரெஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அது இல்லாமல் இந்த வண்டி வந்து உங்களுக்கு 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி இப்போதைக்கு மார்க்கெட் ரேட் வந்து 3, 3.25க்கு விற்கிறாங்க. நம்ம கேட்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி, டயரு, இன்டீரியரு, இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு வண்டி வந்து ஒரு ஃபுல் ஜென்ரல் சர்வீஸே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணுமோ கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து டன்னேஜ் அதிகமாக போட்டு ஓட்டுறதுக்கு கேட்குறீங்க. ஸோ டன்னேஜ் அதிகமாக போட்டு ஓட்டுறதுக்கு டாடா ஏஸை விட மெகா எக்ஸல் வந்து நல்லாயிருக்கும். இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வரும், 5 கீர் வரும், பாடி வந்து 8 அடி பாடி வரும். ஸோ வண்டி வந்து புது கண்டிஷனில் இருக்குது. இப்போ தான் பெயிண்ட் பண்ணி எடுத்துன்னு வந்தோம். ஸோ நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு 2, 2.5 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ 2006 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. வண்டி வந்து எஃப்சிலாம் கரண்ட்டில் தான் இருக்குது. இருக்கிற கண்டிஷன்லேயே நம்ம வந்து ஒரு 80,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே நம்ம தான் வந்து ரொம்ப லோ ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே 1, 1, 1.5 வரைக்கும் இந்த வண்டி வந்து விற்கிறாங்க. So as it is condition, ஒரு லோ பட்ஜெட்டு, ஒரு ஃபேமிலி காரு வண்டி கற்றுக்க போகிறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வெறும் 80,000 ரூபாய்க்கு தான் இந்த வண்டி கொடுக்குறோம். நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்மளால் பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம்.